Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்த என் அன்பு தேவ பிள்ளைகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமும் மனமகிழ்ச்சியுமாக இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இந்த நாளுக்குரிய வேதவசனத்தை வாசிக்கின்றேன். சங்கீதம் 65ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். சங்கீதம் 65ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர். தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர். இப்படி நீர் அதை திருத்தி அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர். ஆமேன், அல்லேலூயா. தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர். தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர். இப்படி அதை திருத்தி அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர். ஆமேன், அல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதித்து இந்த வசனத்தை உங்களுக்கு இந்த நாளை வழிநடத்தி செல்வாராக. ஆமேன், அல்லேலூயா.